ஏன்னா அந்த ஆடியோ லான்ச்லாம் வந்தால் என்ன பேசுவோம் என்ன நம்ம பேச போகிறோம் நமக்குள்ளே தெரியுமா கடை கடன் பேசுகிறோம் அது யூடியூப்பில் வர்றப்போ தான் பக்கு பக்கம் இதையா நம்ம பேசணும் அயோ ஐயோ அப்படின்ற கீழே கமெண்ட்ஸ்லாம் அப்படி அடிப்பாங்க இப்போயே இந்த படத்தில் பார்க்குறப்ப எனக்கு இப்போது விஜய் டிவி புகழணுன்னா பாதி தூரம் வந்துட்டு அப்புறம் செல்லுமணி சார் தான் தம்பி ஒன்றும் இல்லைப்பா கோதுண்டாங்க அடுத்து விஜய் டிவி புகழ் வினோத்துன்றதுக்கு நான் பாதி தூரம் நிறைய இடத்துல அவார்டு வாங்க போகிறப்பையும் அதே சார் நடந்திருக்கு விஜய் டிவி புகழ்னா பாதி தூரம் போயிட்டு ஸ்டேஜ்லாம் தொட்டுக்க முடியும் எனக்கு என்ன தாண்டி ஒருத்தன் மேலே போயிட்டு இருப்பாங்க விஜய் டிவி புகழ் தீனா அப்படின்வாங்க ஓகே அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு ஸோ வந்து எனக்கு அதை தாண்டி தேசிக ராஜா டூவில் எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு எயில் சார் ஏன்னா நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன் ஒரு சின்ன சின்ன கேரக்டராக வந்துட்டு போவேன் என்ன புகழ் இது குக்குத்து கோமாலியில் ஒரு புகழை பார்த்துருக்கோம் அப்படி உழுந்து கிழுந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க ஆனால் சினிமாவில் ஒரு அந்தளவு ஒரு இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நிறையா பட் இந்த படம் வந்து எழில் சார் எல்லாருமே சொல்கிறது தான் அவர் நம்மளை நடிக்க விட்டுருவார் நீ என்ன வேணால் பண்ணுங்கள் சூப்பராக பண்ணுங்கள் நான் பார்த்துக்கறேன்னு அவர் அவர் ரெண்டு வார்த்தை தான் அங்கேருந்து வரும் மானிட்டர் பண்ணி உட்காந்துப்பார் ஒரு ஆக்ஷன் ஒரு கட்டு இது ரெண்டு தான் சொல்லுவார் வேறு எதுவும் அவர் சொல்ல மாட்டார் நாங்கள் மாட்டேன் நடிச்சுக்கிட்டே இருப்போம் அது வேணுன்றதை பார்த்துப்பார் இல்லை தான் மீதி எடிட்டில் ஏதாச்சும் தூக்கிப்பார் அந்தளவு தான் ரசி சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படி ஒரு டைரக்டர் நான் பார்த்ததில் எல்லாமே சொல்லுவாங்க திட்டுவாங்க இல்லையா பே சார் இந்த இடத்துல இதை கொஞ்சம் ஏற்றுட்டுங்களா இது வேணாம்ப்பா கொஞ்சம் நல்லா இல்லை அவர் எது சொன்னாலும் சரி ஆ நீங்கள் போட்டுக்கங்க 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 அப்படி சொல்லுவார் அதே போல் லேடி கெட்ட போனவனே எனக்கு ரொம்ப ஆசை ஏன்னா லேடி கெட்டு மூலிமா தான் எனக்கு வந்து ஒரு நல்ல மேடை கிடச்சிது ஸோ என்கிட்ட வந்து இல்லைப்பட லேடி கெட்டு பண்ணோம் அப்படின்னாங்க ரொம்ப சந்தோஷம் சார் கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்டுவேன் அதே போல் விமல் சார் வந்து நான் ஆக்சுவலாக சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் நான்